இப்போ பார்த்தோன்னா நம்ம யமுனாவுக்கு ஓவர் திமிரு தான். யமுனா என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் கால் பண்ணி இந்த மாதிரி விஜய் வந்து இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காரு, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு தூத சொல்லிடுறாங்க. இங்கே போலீஸும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் வந்து காவேரிக்கு தெரியுது. காவேரிட்டே வந்து யமுனா செம்ம தில்லா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் தான் சொன்னேன், ஏன்னா நீயும் நிவினும் ஜோடி போட்டு சுற்றி திரிங்களா, என்னுடைய வாழ்க்கை கெடுக்கணும்னு நினச்சியா, நீ மட்டும் சந்தோஷமாக இருந்துறியா அப்படின்னு செம்மையாக இது பண்ணுறாங்க. அப்படியே காவேரி செம்மையாக திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு கங்கா வேற, ஏன் உனக்கு மட்டும் இந்த புத்தி வருது, நீ திருந்தவே மாட்டியா, எப்படி என்ன சூழ்நிலை என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டுறாங்க நம்ம கங்கா காவேரி எல்லோரும். இந்த விஷயம் தாத்தாவுக்கு தெரியுது. தாத்தா வந்து காவேரிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ பயப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நிவின் என்ன செய்றாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் போய் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நிவினும் குமரனும் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி தான். பசுபதி வந்து வாக்குமூலம் கொடுத்தாரு. அப்போ வந்து அந்த மொபைல் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் எந்த இடத்துல நடந்துச்சோ நீங்கள் வந்து அந்த கேமராவை செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.